நான் யாரு என்னன்னு கூட தெரிஞ்சுக்காம எதுக்கா என் மேல இவ்வளவு அன்பு காட்டுறீங்க?
ஆத்திரப்படுறதுக்கு வேணா காரணம் சொல்லலாம், அன்பு காட்ட காரணம் சொல்ல முடியுமா?
வேண்டாத தொல்லைய விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க.
இல்ல, தெருவில இருந்து பொறுக்கி எடுத்திருக்கேன்.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
என்ன பிரச்சனை? ஆளையே காணும். தலைமுறை வாய்ட்டியா இல்ல எங்களெல்லாம் தலைமொழிகிட்டியா?
யாரப்பா அது?
நல்ல பசங்க இடமா தெரியுது. காதலா இல்ல வெறும் கம்பெனியா?
டேய், உங்களுக்கு என்ன பத்தி தெரியும். நிர்வாணமா என் முன்னாடி வந்து நின்னா கூட girls they cannot interest me.
கதை விடுறான் கதை விடுறான். நாலு செவத்துக்குள்ள மடக்கி வச்சுட்டா தம்மா.
Shut up. எங்க அப்பனாலேயே என்ன அடக்கி வைக்க முடியல, இவங்க மாத்திரம்.
அப்ப பழைய பிரசன்னா தான் ப்ரூவ் பண்ணுடா.
இந்த நிமிஷமே எங்க கூட வா.
பின்ன என்னடா பொம்பளை பின்னாடி சுத்திக்கிட்டு?
ஓகே, இப்பவே உங்க கூட வரேன். கார்மெல் தொழிலாளர்கள் நிலைமை அவ்வளவு மோசமாயிடுச்சு.
இந்த டீக்கு கூட வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு சீக்கிரமே ஒரு முடிவு கட்டியாகணும் பிரசன்னா.
ஒரு மாசம் டைம் கொடுப்போம். அந்த முதலாளி சரிப்பட்டு வரானான்னு பார்ப்போம்.
எதுக்குப்பா ஒரு மாசம்?
பதுங்கிதான் பாயம். நல்லா பிளான் பண்ணுவோம்.
நீ இல்லாம எந்த முடிவும் எடுக்க முடியல பிரசன்னா.
அடுத்து கொலுவுன்னாடே கோதண்டபாணி, ராகம் பைரவி.
நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
எங்கப்பா போற?
நல்லது செஞ்சவங்களுக்கு ஒரு வார்த்தை நன்றி கூட சொல்லாம வந்துட்டேன். உடனே வந்துடுறேன். எம்ஆர்பி, எம்ஆர்பி, எம்ஆர்பி எங்க? என்ன என்னையே கேக்குற? எங்க கூட போனவங்கள வரல? என்னங்க இது இப்படி மழையிலே உட்கார்ந்துருக்கீங்க?
எங்க இருங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனியே.
சரி வாங்க போலாம். ஆமா,
மறந்துருப்பேன்னு நினைச்சேன். ஆமாமா, சத்தியத்தை கூட மறந்துடலாம், சவாலை மறக்கவே கூடாது. ஆட்கள் எவ்வளவு வேகமா ஓடுது பத்தியா? பெண் தானேன்னு விட்டு கொடுக்க முயற்சி பண்ற, தேவையில்லை. You can beat me. அப்போ நீ போகத்தான் வேணும் இல்லையா? உடல்ல தான் பலம் வந்தாச்சு,
ஆனா உள்ளத்துல இருந்த பலம் போயிடுச்சு. அப்ப நான் போய்தான் ஆகணுமா?
ஜெயிச்சவங்க தான் முடிவெடுக்கணும்.
இங்க தங்குறதுன்னு முடிவெடுத்தா என் இஷ்டப்படிதான் இருப்பேன். என் சுதந்திரத்துக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது. அதே சமயம் இங்க விருந்தாளியாவே இருக்கவும் நான் விரும்பல. இங்க தங்கறதுக்கும் சாப்பிடறதுக்கும் நான் பணம் கொடுத்துருவேன். அதை நீங்க மறுக்காம வாங்கிக்கணும். எஸ், எப்ப இங்க?
எஸ், காஃபி நாற்பது பைசா.
தாரை மனத்தில் எங்கோ பசுமை படரத் தொடங்கியது. அதன் ஆரம்பமோ இந்த தாளம்.